அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவு அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே அரைச்ச அரிசி மாவை சலிச்சு ரெடியாக வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் மைதா மாவு எடுத்துக்கலாம். டைரெக்டாக அதை சல்லடையிலே சேர்த்துட்டு இந்த மாதிரி அதையும் வந்து சலிச்சு கடாயில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மைதா மாவை நம்ம வந்து இப்போ வறுத்து எடுக்க போகிறோம். கடாயை ஆன் பண்ணியாச்சு. ரெண்டு மாவையும் சலிச்சு தான் நம்ம எடுக்கணும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறனால கப்பி ஏதாவது இருந்தால் வெடிக்க சான்சஸ் இருக்குது. ரெண்டையும் சலிச்சுப்போம். அரிசி மாவை மிக்சிங் பவுல்லே சேர்த்துக்கோங்க. மைதாவை மட்டும்தான் நம்ம வறுத்து கொட்ட போகிறோம். அரை டம்ளர் மைதா எடுத்திருந்தோம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு தான் நம்ம வந்து வறுக்கணும். கையில் வந்து தொட்டு பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும். அப்படி வந்தாலே போதும். வறுத்த மைதா மாவை இங்கே மிக்சிங் பவுலில் நம்ம கொட்டி வச்சுருந்த அந்த அரிசி மாவோட சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இதோட கூடவே நீங்கள் கிறிஸ்பினஸ்க்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சிரோட்டி ரவை கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் அது இல்லாமல் தான் பண்ணுறோம். அது இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்து கூட பண்ணுங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயமும் தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துக்கிட்டு ரெண்டையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே வந்து மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை அதை வந்து எடுத்து வச்சுருக்கோம். எடுத்துக்கிற அரிசி மாவு மைதா மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் 6 வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம். இதோட கூடவே ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல். நீங்கள் வந்து எடுத்துக்கிற அளவை பொறுத்து இந்த பொட்டுக்கடலை வரமிளகாயை காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். ரொம்ப நீர்க்க அரைக்கக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக கெட்டியாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இங்கே நம்ம அரைச்சதை இந்த மாவில் அப்படியே வந்து சேர்த்துருவோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான கன்சிஸ்டன்சியாக தான் இருக்கணும். தேங்காய்லாம் அரைச்சி போட்டு பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு வரமிளகா தான். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும், ஏன்னா மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இங்கே கடாயில் அட் the same time தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம ரெசிபி ஃபுல்லாக பொரிச்சு எடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுத்து அதோட வாசனையே தனி சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த சைடு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கலந்துருவோம். இப்போ சூடான எண்ணெயை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து இங்கே எண்ணெயை நீங்கள் சூடு பண்ணிவிட்டு இங்கே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இங்கே நல்லா சுட சுட எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை சேர்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பாக வரும். எண்ணெயை எடுத்து நீங்கள் மாவில் விடும்போதே அப்படியே நுரைச்சி வரணும். அதான் வந்து சரியான பக்குவம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வருது. எண்ணெய் அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். இப்போ ஒரு 2 குழிக்கரண்டி கிட்ட தேங்காய் எண்ணெயை விட்டுருக்கோம். ஹீட்டான எண்ணெயை விட்டுட்டு இந்த மாதிரி கலக்கணும். கெட்டியாக இருக்கணும் மாவு. அதனால் தண்ணி வந்து மிக்சி ஜார் வாஷ் பண்ண தண்ணி தான், வேறு தண்ணி சேர்க்கலை. இந்த அளவுக்கு மாவை கெட்டியாக மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு வந்து கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டோட பேக் சைடு எடுத்து நீங்கள் தேய்க்க தேய்க்க மாவு பாருங்கள், அப்படியே நீளமாக அப்படியே ஒல்லியாக பாருங்கள், இந்த மாதிரி வரும். அழகாக மாவு வருது பாருங்கள். நீங்கள் இந்த உள்ளங்கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி அப்படியே தேய்க்க தேய்க்க அழகாக வந்துடும். அதை வந்து அப்படியே எடுத்து நம்ம இப்படி சுருட்டிக்க வேண்டிதான்.
கெட்டியாக மாவு இருக்கிறனால அழகாக வரும். பிசு பிசுன்னு கையில் ஒட்டக்கூடாது. அதனால் தண்ணியை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்றா இதே மாதிரி உருட்டி வச்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இன்னொன்று அதே மாதிரி பண்ணி காட்டுறோம் பாருங்கள். பிளேட்டுக்கு பின்னாடி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இல்லை வந்து உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்ததுன்னா நீங்கள் அதிலேயே வச்சு நல்லா இந்த மாதிரி சுற்றிக்கலாம். இன்னொன்று அழகாக வந்துருச்சு, அதையும் எடுத்து வச்சுருவோம். எல்லாத்துக்கும் இதே மாதிரி நம்ம பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். எண்ணெயில் போட்டு இப்போ பொரிச்சு எடுக்க வேண்டியதான். ஆயில் ஆல்ரெடி ஹீட்டாக தான் இருக்குது. ரெடி பண்ணதை ஒவ்வொன்றா அப்படியே போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவோம். அடுப்பை மிதமான சூட்டில் தான் வைக்கணும். எல்லாமே வெந்து வரணும். அதனால் அடுப்பை ஹையில் வச்சு டக்குன்னு பொரிச்சு எடுத்துடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு உள்ளேயும் வேகணும், வெளியவும் கிறிஸ்பாகணும். அதனால் மெதுவாக தான் பொரிச்சு எடுக்க முடியும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் வெந்து வரட்டும். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக தட்டில் போடும் போதே டம்முன்னு அந்த சத்தம் கேட்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆகிடுத்து. ஒரு செட்டு தான் எண்ணெயில் பொரிச்சு காட்டியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் சைமல்டேனியஸாக ஒரு சைடு பண்ண பண்ண நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்கு டக்கு நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக தரலாம். அவ்வளோ ஒரு ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்மளோட கோடுபிளே ரெசிபி கர்நாடகா ஸ்பெஷல் ரெடி ஆகிடுத்து. ஒன்றே ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறோம் பாருங்கள், அருமையாக வருது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.